ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை. என்னை தான் இந்த ரூமையும் டெக்கரேட் பண்ணிருக்கோம். நான் இந்த பேக்கெட் வாய் வலிக்குது, அதனால தான் பம்பு கொண்டு வந்தேன். இது வந்துட்டு அப்பாவோட ஆஃபீஸ். இப்போ வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரூமை நான் பலூன்
ஆயுத பூஜையும் விஜயதசமியும் ஏற்பது நிந்தன் திருவடியே.
துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி, துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி.
தொழில் வளம் பொருள் வளம் குணநலம் யாவும் தருவாய் முப்பெரும் தேவியே.
துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி, துர்கா லக்ஷ்மி.
ஆயுத பூஜையும் விஜயதசமியும் ஏற்பது நிந்தன் திருவடியே.
சார் இக்கு பண்ணு ஆப்பிச்சு வந்துக்கோ அப்பாக்கு ஆய் பூச்சை. என்ன, அதுக்கடுத்து சரஸ்வதி பாட்டு போட்டிருந்தோம். பாருங்க, ஒருத்தி உட்காந்துக்கிட்டு இருக்கா பெஞ்சில். நல்லா படி இல்லையா, நல்லா படி. ம் சூப்பர், போ போ. அதுக்கடுத்து சரஸ்வதி பாட்டு போட்டாங்க. இது யாருன்னு எனக்கு தெரியல. ஆஃபீஸில் இருக்கவங்க நினைக்கிறேன், ஒர்க் பண்ணுறவங்க. இங்கே பாருங்க, எல்லாரும் வந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிற சரவணா. அதுக்கடுத்து நானும் பரதநாட்டியம் ஆடிக்கிட்டு இருக்கேன்.
பார், முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து நாங்கள் பொங்கல் சாப்பிட்ருக்கோம். ஆல்ரெடி நான் சுண்டல் சாப்பிட்டேன். அதனால் இப்போ பொங்கல் சாப்பிட்றோம் எல்லாரும் உட்காந்து டெஸ்கில். பாருங்க, ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்றோம். இப்போ கடைக்கு வந்திருக்கோம், எங்கள் ஆத்தாவோட கடைக்கு. இப்போ இருந்துட்டு கடையிலையும் பூஜை. எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டோம் கடைக்கு. பாருங்கள், எல்லாரும் வந்துட்டாங்க. திவ்யா வந்துட்டா, ஷியாம் வந்துட்டா, இல்லபிகா வந்துட்டா, ஐயா, டேடி, சித்தப்பா, அப்புறம் சின்ன ஐயா, அப்புறம் அவங்களாம் வந்துட்டாங்க. நான் இந்த கோலத்தெல்லாம் போட்டது நான் தான். பாருங்க, சாமி கும்பிட்றப்ப.
ஃபஸ்ட்டு ஆ போட்டு அதுக்கடுத்து ஓ போட்டோம். அதுக்கடுத்து பாருங்கள், ஷாம் இல்லை பிகானாலாம் போட்டோம் அரிசியில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அது வரைக்கும் பாய். Wish you all.